Hi hello viewers, welcome to Village Land and Farm House. நாம் இன்றைக்கி ஒரு 30 ஏக்கருக்கான சைட்டு தாங்க பார்க்க போகிறோம். 30 ஏக்கருக்கான கண்டினியூ சைட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லேண்ட் சம்மந்தமான போடுற வீடியோலாம் அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? அப்புறம் இடம் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் உங்கள் நிலத்தை விற்று கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம சைட்குள்ளே போகலாம் வாங்க. இது நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து போர்டு ரோடுங்க. ஓகேங்களா? நம்ம பார்த்துட்ருக்கிறது பஞ்சாயத்து போர்டு ரோடு. ஜல்லி போட்டிருக்காங்க பாருங்கள், தார் போட்டுருவாங்க. சைட் எங்கே ஆரம்பிக்குதுன்னா இதோ ஆரம்பிக்குது பாருங்கள். சைட்டு இங்கே ஆரம்பித்து நம்மளுக்கு ரோட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. 300 அடிக்கு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, 300 அடிக்கு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. பார்க்குறதெல்லாம் சைட்டு தாங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 32 ஏக்கருக்கு ஒரு 2 சர்வீஸ் 2 கிணறு வருதுங்க. வில்லேஜ் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ஓகேங்களா? தெரியுதா உங்களுக்கு வீடெல்லாம்? நம்மளுக்கு டவுன் பக்கத்துலேயே வில்லேஜ் பக்கத்துலேயே தான் இருக்குது சைட்டு. தெரியுங்க. ஒரு நல்ல அட்மாஸ்பியரான இடத்துல தாங்க நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த 32 ஏக்கருக்கும் புஞ்சையும் நஞ்சையும் கலந்துருக்குங்க. புஞ்சையும் நஞ்சையும் கலந்துருக்கு. ஃபுல்லாக நெற்பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபுல்லாக நமக்கு நெற்பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே சைட்டு. நமக்கு சைட்டில் ஒரு பம்ப் ஷெட்டு, ஒரு கிணறு இருக்குது. மொத்தம் 2 கிணறு. இது ஃபஸ்ட்டு கிணறு பாருங்கள். கிணறு அருமையாக இருக்குங்க. சுற்றுக்கரெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருக்குது. ஓகேங்களா? பவஞ்சிலே தண்ணி இருக்குங்க. பயிருக்கு இறைச்சிட்ருக்காங்க. தண்ணி மேலே தான் இருக்குது. நல்ல நீர்வளமான கிணறு. தண்ணி எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணுற பாருங்கள். ஓகேங்களா? பேக் சைடில் பாருங்கள், அப்படியே பம்ப் செட்டுக்கு அப்படியே பேக் சைடில் பாருங்கள். ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். அது மொத்தமான சைட்டு தாங்க. ஃப்ரண்டேஜ் பாருங்கள் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா நமக்கு இதோ இங்கே ஒரு கம்பம் தருது இல்லைங்களா, அந்த கம்பத்தில் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகி, ஒரு இது எல்லாமே ஃப்ரண்டேஜ் தாங்க. ஃப்ரண்டேஜ் பாருங்கள்.
ஃபுல்லாக நெற்பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சூனாம்பேடு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சூனாம்பேட்டிலேருந்து சரியாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இது அமைஞ்சிருக்கு. ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸுங்க. சூனாம்பேடு ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. அது பஞ்சாயத்து ரோடு தான். தார் ரோடு போட்டாலும் நம்மளுக்கு தார் சாலை வசதியுடன் இருக்கும். ரிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செய்யூர் ரிஸ்ட்டுங்க. ஓகேங்களா? மொத்தம் 32 ஏக்கர் சில்லற வருது. புஞ்சையும் நஞ்சையும் கலந்து வருது. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு 15,000 சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை 15,000 சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த 30 ஏக்கருக்கும் பாருங்கள், பைப் லைன் எல்லாமே எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு பைப் லைன் வச்சுருக்காங்க 30 ஏக்கருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லேண்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். Okay guys, thank you.